2025ல ரிலீஸ் ஆகிற பெரிய படங்களில் ரெண்டு முக்கியமான படங்கள் Vidaamuyarchi, Coolie. லேட்டஸ்ட்டாக விடாமுயற்சியிலிருந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங்கையும் கூலியிலிருந்து ஒரு டீசரும் வந்தது. முந்தைய படங்களில் ரஜினி அண்ட் அஜித்தை நம்ம பார்த்து ரசித்ததை விட ஒரு படி மேலேயே ஏறி அஜித் செம ஸ்டைலிஷான லுக்லையும் ரஜினி பிரமாதமான டான்ஸையும் கூலி அண்ட் விடாமுயற்சியில் பண்ணியிருக்காங்க. இது பிக் பாசிட்டிவ். நெகட்டிவ்னு பார்த்தா ஆளுமா டோலுமா, மரணமாஸ், குட்டி ஸ்டோரி, ரட்டட்டான சாங்ஸ் மூலிமா ட்ரெண்ட் செட் பண்ண Anirudh Coolie அண்ட் விடாமுயற்சியில் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டான விஷயங்களை தன் பாட்டில் சுருகி அவர் இப்போ ட்ரெண்டை தேடி போய்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு இது சுத்தமாகவே சரின்னு படலை. கமெண்ட்டில் சில பேர் கேட்குறாங்க, Vidaamuyarchi ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் பற்றி இவன் ரிவ்யூவே போடலை, ஏன் அஜித் மேலே இவ்வளோ வன்மம்னு ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஏங்க, அந்த சாங்கில் அஜித்துடைய பெஸ்ட்டு லுக்கை மனசிலாயோ எலிமினாட்டின்னு ஏற்கனவே கேட்ட சாங்ஸுடைய பீட்டை தூக்கி போட்டு மொத்தத்தையும் Anirudh ஸ்பாயில் பண்ணி வச்சிருக்கிறாருங்கிற விரக்தியில் தான் அந்த சாங்க்கு நான் ரிவ்யூவே பண்ணி வீடியோ அப்லோடு பண்ணலை. விவேகம் படம் சரியாக போகலைனாலும் அந்த படத்துடைய சாங்ஸ்லாம் செம்ம ஹிட்டு. ஆனால் விடாமுயற்சியிலலாம் எனக்கு சுத்தமாக ஒர்க் ஆகும்னு தோணலை. Coolie டீசர்லையும் இதே வேலைப்பாடை தான் Anirudh பண்ணி வச்சுருந்தார். உண்மையை சொல்லணும்னா ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் அஜித்துடைய ஃப்ரெஷ்ஷான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸையும் டீசரில் ரஜினியுடைய ஃப்ரெஷ்ஷான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்க்கும் ஏற்ற கம்போசிங்கை Anirudh இந்த முறை கொடுக்கலங்கிறது தான் உண்மை. வளர்ந்து வர பிரதீப் ரங்கநாதன், கவின் மாதிரியான ஹீரோக்களுக்கு இது போல் சாங் போட்டிருந்தா கண்டிப்பாக அதை நான் என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பேன். என்னோட சஜஷன், இந்த மெத்தடெல்லாம் பெரிய ஹீரோக்களுக்கு யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு ஓன் ஸ்டைல்லையே Anirudh songs கொடுக்கணும். இது இவரால் முடியாமலாம் கிடையாது, ஏகப்பட்ட கமிட்மெண்ட் பண்ணியிருக்கிறது தான் இதற்கு தடங்களாக இருக்குது. தமன் மியூசிக் பண்ணியிருக்கிற கேம் சேஞ்சரில் லைரானா தோப் சாங்ஸ்லாம் இப்போ நான் ரிப்பீட்டட் மூடில் கேட்டுட்ருக்கேன். Vidaamuyarchi and Coolie இந்த ரெண்டு படங்கள்லையும் அடுத்தடுத்து வரப்போகிற சாங்ஸில் Anirudh எப்படி பண்ணியிருக்கிறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.